அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மாதத்தோட முதல் நாள். இந்த மாதம் நமக்கெல்லாம் நன்மை தரக்கூடிய மாதமாக, ஆரோக்கியம் தரக்கூடிய மாதமாக, செல்வ செழிப்பு தரக்கூடிய மாதமாக, நம் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். ஒரு மாதத்தோட முதல் நாள் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அதனுடைய தாக்கம் அந்த மாதம் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த மாதம் நமக்கு வற்றாத பணவரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல பணமே வருக அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. அதை நீங்க டைப் பண்ணும் பொழுதே இந்த மாதம் உங்க கைகள் முழுவதும் பணம் இருப்பதை போல காட்சிப்படுத்தி பாருங்க. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஆடி மூன்றாவது வெள்ளி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமியோ தேய்பிறை அஷ்டமியோ நம்ம காலபைரவர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதிலும் வளர்பிறை அஷ்டமியில சொர்ண ஆகாஷண பைரவர் வழிபாடு நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்தையும் தங்க நகைகள் சேர்வதையும் வந்து உண்டு பண்ணும். இந்த வளர்பிறை அஷ்டமியில நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல காலபைரவர் சந்நிதி திறந்திருக்கக்கூடிய நேரத்துல நீங்க போயிட்டு தேங்காய் தீபம் அல்லது வந்து வெண்கடுகு தீபம், மிளகு தீபம், ஐந்து எண்ணெய்கள் வைத்து ஐந்து பஞ்ச தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. கோவிலுக்கு போகும்போது எக்காரணத்தை கொண்டும் வெறுங்கையோடு போகக்கூடாது. காலபைரவர் அப்படிங்கிறவர் வந்து சிவனுடைய அறுபத்தி நாலு அம்சங்களுள் ஒருவர். அதனால சிவனுக்கு எப்படி அபிஷேகம்லாம் பிடிக்குமோ அதே போலவே காலபைரவருக்கும் இந்த அபிஷேகம்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்குரிய அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பூக்கள் இதெல்லாம் கொண்டு போங்க. செவ்வாழை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புனுகு, அந்த வாசனை திரவியங்கள்லாம் எடுத்துக்கிட்டு போகலாம். அதே போல முந்திரி பருப்பு மாலை அப்படிங்கிறது ரொம்ப உகந்தது. சங்குப்பூவும் நீங்க எடுத்துட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப பைரவருக்கு மிகவும் பிடித்த மலர்கள் அவையெல்லாம். இன்றைய தினம் நம்ம மாலை நேரத்துல நம் வீடுகளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எல்லாருமே இதை செய்யுங்க. நாங்க செய்யலாமா வேண்டாமா அப்படின்லாம் கேட்காதீங்க. சுத்த பத்தமாக இருப்பவர்கள் அனைவரும் இதை நீங்க தாராளமாக செய்யலாம். பணம் அப்படிங்கிறது தடையில்லாமல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தடைப்பட்ட பணவரவு எல்லாமே வந்து நடக்கும். மணி பிளாக்கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்னால வரக்கூடிய பணம் கூட நமக்கு தள்ளி தள்ளி போகும். இப்பயா அப்பயா அப்படின்னு இழுபறியாக இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீர்ந்து நம்முடைய கைகளில் அந்த பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு பல வருடங்களாக தராதவங்க தேடி வந்து உங்ககிட்ட பணம் தருவாங்க.
அதே போல உங்களுடைய நகைகள் போயிடுச்சு அப்படிங்கிறத நகைகள்லாம் உங்களை தேடி வரும். அதே போல இடங்கள், நிலம் நிலம் வந்து என்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கிட்டாங்க அப்படிங்கிறவங்க அந்த நிலத்தை உங்களிடமே வந்து தரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால தயவு செஞ்சு இன்று மாலை நீங்க இதை செய்யலாம். அஷ்டமி அப்படிங்கிறது இன் இன்று அதிகாலையிலிருந்து இருக்குது. நாளை காலை ஏழு மணி வரைக்கும் இருக்குது. சனிக்கிழமை காலை ஏழு மணி வரைக்கும் இருக்குது. அதனால இன்று இரவு நீங்க எப்ப வேணாலும் இதை நீங்க தாராளமாக செய்யலாம். இல்ல பகல்ல நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கனாலும் நீங்க வந்து செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதற்கு தேவையானது உங்களுக்கு எட்டு வெற்றிலை, கொஞ்சோண்டு கல்லுப்பு. இந்த நாள்ல இந்த ஒரு வழிபாட்டை செய்வது உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்களை பெற்றுத்தருங்க. இன்று நீங்க சுத்தபத்தமா இருக்கீங்க, அசைவம்லாம் சாப்பிடல அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்க பூஜை அறையிலையோ அல்லது உங்களுடைய ஹால்லையோ மாதத்தோட முதல் நாள் இந்த வழிபாடை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்ப வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று நீங்க வழிபாடு செய்வதற்கு தேவையானது இந்த எட்டு வெற்றிலைகள். நல்லா சுத்தம் பண்ணிட்டு காம்பு பகுதியை நீக்கிடுங்க. நீக்கிட்டு அதற்கு மேல நீங்க உப்பு வந்து இதை மாதிரி ஒரு அகல்ல வையுங்க. எட்டு திசைகளை நோக்கி எட்டு வெற்றிலைகளை நீங்க வைக்கணும். இது மாதிரி தாம்பலம் எடுத்துக்கோங்க. தாம்பாளம் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேல நீங்க வையுங்க. இந்த மாதிரி தாம்பாளம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க செராமிக் தட்டு பெருசா இருந்ததுன்னா நீங்க அதுல வைக்கலாம், அல்லது மண் தட்டுல வைக்கலாம். எவர் சில்வர் வேண்டாம், அல்லது பாக்கு மரத்தட்டுல கூட நீங்க வைக்கலாம். இதை வச்சுட்டு இதற்கு மேல நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றி வைக்க போகிறோம். இந்த எட்டு வெற்றிலைகள் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டலக்ஷ்மிகளோட அருளை பெறுவதற்காக நம்ம எட்டு வெற்றிலைகளை வைக்கிறோம். ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியிலும் அஷ்டலக்ஷ்மிகள் எட்டு பேரும் பைரவர்கிட்ட வந்து தங்களுடைய சக்தியை அதிகப்படுத்தி கொண்டு போவார்களாம். அதாவது பூஸ்ட் பூஸ்டப்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி அவங்களுடைய சக்திகளை அதிகமாக்கிட்டு அவங்களோட பைரவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதங்களை பெற்று பெற்றுட்டு போவாங்களாம். அதனால நம்ம இந்த நாள்ல பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது மறைமுகமாக அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கு வந்து சேரும். அதனால எட்டு வெற்றிலைகள் எட்டு திசைகள்ல எட்டு திசைகள்ல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய பணமானது உங்களை நோக்கி நிச்சயமாக வந்து சேரும். இப்ப இதற்கு மேல வந்து நம்ம வந்து ஒரு அகல் தீபம் ஏத்திடலாம். நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ நம்ம சூப்பராக விளக்கேற்றி வச்சாச்சு. இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் இன்னைக்கு ஏற்றுங்க, நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லை நான் இதுக்கு பதில் வேற ஏதோ நான் பிளான் பண்ணியிருக்கிறேன், நான் இன்னைக்கு விளக்கு பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வேற ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் நீங்கள் ஏற்றாதீங்க. இதை வந்து நீங்கள் தனியாக தான் ஏற்றணும். இதன் கூட எந்த ஒரு மற்ற சிறப்பான தீபங்கள் நீங்கள் ஏற்றக்கூடாது, சரிங்களா? இதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்ககிட்ட பூக்கள் இருந்ததுன்னா நூற்றி எட்டு முறை அதாவது நூற்றி எட்டு முறை ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அல்லது நூற்றி எட்டு சில்லற காசுகள் இருந்ததுன்னா அதால் நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதத்தின் முதல் நாளில் இப்படி வந்து ஒரு ஆடி வெள்ளியும் வளர்பிறை அஷ்டமியும் வந்திருக்கக்கூடிய நாளில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றி பூக்களாலேயோ அல்லது குங்குமத்தாலேயோ அல்லது நூற்றி எட்டு காசுகளாலேயோ அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் முடியுன்றவங்க, வெற்றிலை எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்கள் இன்னைக்கு செய்யலாம். இப்போ இன்னைக்கு நீங்கள் கோவிலுக்கு போறீங்க, அங்கே வந்து பைரவர் சந்நிதியில் உங்களுக்கு விபூதி தராங்கன்னா அந்த விபூதியை ஜஸ்ட் உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில நீங்கள் தூவி விடலாம். அந்த ஒரு விபூதி இந்த மாதம் முழுக்க உங்களுடைய வீட்டை காக்கும் ஒரு காவல் தெய்வமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகும்போதோ வரும்போதோ அல்லது வேற எந்த விஷயத்துக்காகவாது நீங்கள் வெளியில செல்லும்போது நாய்களை பார்த்தீங்கன்னா அதற்கு ஏதாவது ஒரு உணவு, ஒரு பிஸ்கட்டோ இல்லை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுகளை நாய்களுக்கு தருவது. ஏன்னா நாய்கள் அப்படிங்கிறது பைரவரோட வாகனமாக கருதப்படுது. அதனால் நீங்கள் நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவு பண்டங்களை இன்று நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதத்தின் முதல் நாள் இந்த தீபமும் நாய்களுக்கு தானமும் நம்ம உணவு தானமும் செய்வது அப்படிங்கிறது மிக நல்லது. குறைவில்லாத செல்வ வளத்தை நம்மளுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இது. அதனால் நீங்கள் எல்லாருமே இதை செய்யுங்க. மறுநாள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வெற்றிலையை நம்ம வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் மாடுகள் இருந்ததுன்னா நீங்கள் அதற்கு தரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஏன்னா எட்டு வெற்றிலைகளை நம்ம வந்து கஷாயம்லாம் போட்டு குடிக்கிறது கஷ்டம். ஸோ உங்களுக்கு எப்படி பயன்படுத்த முடிஞ்சால் பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போடுங்க. உப்பை கிச்சன் சிங்கில் நீங்கள் போட்டுடணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.